ஊரில் என்னோட ஒண்டா படித்த ஆட்கள் எல்லாம் வந்து நாங்கள் கூடி கதைக்கிறது, இந்த வாட்ஸ்அப்பில் குரூப் காலில் கதைக்கிறது. அப்போ கனடாவில் என்ன புதுனம்னு என்ன கேட்க, நான் சொன்னேன், இன்றைக்குத்தான் படுகுளிர், பூஜ்ஜியத்துக்கு கீழே, அதாவது சுழியத்துக்கு கீழே 21 பாக செல்சியஸில் போகுது. வெளியில் இந்த விரலை விட்டாவே வந்து வெட்டிக்கிற மாதிரி இருக்குது. என்வாயர்மெண்ட் கனடா, அதாவது காலநிலை, கனடாவினுடைய காலநிலை இது வந்து சொல்லியிருக்கு, வெளியில் போகக்கூடாது, இப்படி வெளியில் போகிறண்டாலும் கெதியாக வந்துடணும் அப்படி இப்படின்னு சொன்னோன்னே அவங்க நம்புகிறாங்க, என்ன பேசுகிறாங்க. உங்கள் வேறு என்ன செய்கிறான், வேட்டியை மடிச்சு கட்டி போட்டு பொடியன் சும்மா மம்பட்டியும் கொண்டு ஆடிக்கொண்டு திரிகிறான், அந்த மாதிரி திரிகிறான், சும்மா ஏதோ இந்த சுடு மணலில் விழுந்து விளையாடுற மாதிரி விளையாடுறான். நீ அவன் வாங்கி என்ன இந்த கடையில் அவன்கிட்ட கேள் வாங்கி அந்த கடையில் வாங்கி சாப்பிடு மச்சான் என்று சொல்லி சொல்கிறான். ஒண்டா படித்தபடி ஓடி வந்துட்டான் போல இருக்கண்டு. அதாவது இந்த டான்ஸ் குரூப்புகள் எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருந்து கோடம்பாக்கத்தில் இருந்து இங்கே வந்து படம் எடுக்க வாராக்கள் இருக்கணும் தானே. அப்படி எங்கேயாவது தம்பி வந்துட்டான் போல இருக்கு, சும்மா படம் எடுத்து போடுறான் போல இருக்குன்னு சொல்ல, ஜி ஜி அங்கே வேற அவன் கன வீடியோக்கள் இப்படி தான் தெரிகிறான் பாருங்க. அப்போ என்னத்தை சொல்ல, யாருக்கெடுத்து உரைப்பேன், யாரோடு.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கு, சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கு.
வேணாங்க வேணாங்க இங்க வேணா வேணாங்க. ஆத்தங்கர ஓரத்துல ஒரு அத்தி மரம் இருக்கு. அந்த அத்தி மர நிழலில தான் சொத்து சுகம் இருக்கு. ஆத்தங்கர ஓரத்துல ஒரு அத்தி மரம் இருக்கு.